Welcome viewers. அது ஜூலை மாதம் 8ஆம் தேதி 2025. சவுதி அரேபியாவிலிருந்து ஒரு 60 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி சுமாராக காலையில் ஒரு 8:30 மணி இருக்கும். அந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா, கேரளா குந்தாரா அப்படின்ற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, என்னுடைய மகள் விசித்ரா 32 வயது, அவளுக்கு பிறந்த ஒரு 1.5 வயது பெண் குழந்தையும் இங்க வந்து சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. இவங்க இது மாதிரி சூசைட் பண்ணி சாவறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அதே குந்தாரா பகுதியில் இருக்கக்கூடிய என்னுடைய மகளினுடைய கணவன் வீட்டார் நிதிஷ் குடும்பத்தார் தான் காரணம். அவங்க எங்கேயாவது தலைமறைவாகிறதுக்கு முன்னாடி நீங்க உடனடியாக அவங்களை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சவுதியிலிருந்து கால் பண்றேன்னு சொல்றீங்க, அதே மாதிரி ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருந்தால் தான் நாங்கள் அவங்களை போயிட்டு கைது பண்ண முடியும். நீங்க சொல்ற நிதிஷ் குடும்பத்தார் பாரம்பரியமே அவங்க மிகப்பெரிய பணக்காரர், நாங்க அவ்வளோ சீக்கிரத்துல அவங்கள போயிட்டு கைது பண்ண முடியாது. நீங்க எதுவா இருந்தாலும் இந்தியாவுக்கு, அதுவும் குறிப்பா போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு நீங்க சொல்லுங்க, நீங்க கொடுக்கக்கூடிய கண்டென்ட் எவிடன்ஸ் பர்ஃபெக்டா இருந்தா அதை வச்சு நாங்க அவங்க மீது கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றோம், நீங்க எதுவா இருந்தாலும் இங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா கால் கட் பண்றாங்க. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அம்மா உடனே பாஸ், அதாவது விசா ரெடி பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி திருவனந்தபுரம் விமான நிலையத்துக்கு வந்து இறங்கி குந்தாரா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஒரு சில வீடியோஸ், ஆடியோஸ் மற்றும் போட்டோஸ் இது எல்லாமே காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்குமே போலீஸுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இங்கதான் இவங்க பெரிய பணக்காரு போல, ஆனா இவங்க இவ்வளோ ஒரு மோசமான நபரா இந்த நிதிஷ் குடும்பத்தார் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க போலீஸ். இப்போ மன்னிச்சிடுங்க மேடம், இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நிதிஷ் குடும்பத்தார் நாங்க அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு கைது பண்ற மாதிரி கிடையாது. அவங்களுக்கு பாரம்பரியமே அவங்க பணக்காரர், அதோடு மட்டும் இல்லாம அவங்க அரசியல் பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க, ஆகையினால்தான் நாங்க உங்களை இங்க வர வச்சோம், இந்த விசாரணை வழக்கு முடியிற வரைக்கும் நீங்க இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய பூர்வீகமே இங்கதான், நான் எவ்வளவு நாள் ஒண்டியால் இருப்பேன், நானும் ஒரு இந்திய குடிமகள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நிதிஷ் குடும்பத்தாரை தேடி போறாங்க. தேடி போகிறதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாருமே தலைமறைவாகிறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அந்த விசித்திரான்னு சொல்லக்கூடிய 32 வயது பெண்மணி, அவங்களுக்கு பிறந்த அந்த 1.5 வயது குழந்தை, ஸோ இவங்க ஏன் இறந்தாங்க, போலீஸ் சொல்ற மாதிரி இவங்க இவ்வளோ பெரிய பணக்காரா இருந்தாலும் நிதிஷ் குடும்பத்தார் ஏன் இந்த நபரை வந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய மோசமான நபரா மாறினாங்க அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Rajaramdecrypt, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பொதுவாகவே இந்த சமூகத்துல நம்ம தமிழ்நாடு இல்ல இந்தியா இல்ல உலகம் ஃபுல்லாவும் ஒரு பெரு நோய் ஒன்று இருக்கு. அது என்ன நோய் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய பணக்காரன் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், நிறைய ரொம்ப வசதியா இருப்பான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனுடைய வசதிக்கு ஏத்த மாதிரியே ஒரு பெரிய பணக்கார வீட்டில் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரொம்ப ஏழையா இருப்பான், அதே மாதிரி ஏழை வீட்டில தான் திருமணம் செஞ்சுப்பான். சரிங்களா? ஒரு நல்ல பெரிய பணக்காரன் ஒரு ஏழை பெண்ணையோ அல்லது ரொம்ப பெரிய பணக்கார பெண் ஒரு ஏழை பையனையோ திருமணம் அப்படின்றது எங்கேயோ 100ல ஒருத்தருக்கோ இல்லை 1000த்துல ஒருத்தருக்கோ தான் நடக்கும். அதே மாதிரி தான் இந்த கேஸும். ஸோ நிதிஷ் இவங்களுடைய பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா குந்தாரா அந்த இடத்துல தான். ஸோ இவங்க பூர்வீகமாகவே ஒரு பணக்கார நபர், நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி. அதோடு இல்லாமல் அரசியல் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய நபர். இப்போ நிதிஷை பொறுத்த வரைக்கும் நிதிஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு 33 வயது நடக்கக்கூடிய அந்த நபர் இந்த வியாபாரத்துல நல்லா கை தேர்ந்தால், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, விற்காத பொருளையும் விற்க வைக்கிற அளவுக்கு ஒரு நபரை ஈஸியா பிரெயின் வாஷ் பண்ணி அதனால நல்லா வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, வரன் வந்து தேடுறாங்க, பெண் தேடுறாங்க. ஸோ ஏதாவது ஒரு நல்ல பெண், படிச்ச பெண்ணா இருந்தா நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நிதிஷ் குடும்பத்தார் எல்லாருமே பிளாக்கா இருப்பாங்க, கருப்பா இருப்பாங்க. ஸோ நாம கருப்பா இருக்கிறதுனாலேயே நிறைய பொண்ணுங்க நம்மளை வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆகையினால ஏதாவது ஒரு ஏழ்மை வீட்டு பெண்ணா இருந்தா கூட நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாங்க. அப்பதான் புரோக்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுடைய அம்மா வந்து சவுதி, ஆனா அவங்களுடைய பூர்வீகம் எல்லாமே இதே ஏரியா தான். ஸோ இந்த பொண்ணு பாருங்க, இந்த பொண்ணு பிடிச்சிருந்தா நம்ம ஈஸியா பேச்சு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி புரோக்கர் சொல்றாரு. அதே மாதிரி பொண்ணுடைய போட்டோ பாக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. ஸோ ஏன் அப்படின்னா பெண் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப கலராகவும் இருப்பாங்க. ஸோ பேசிக்காவே நம்மளுக்கு தெரியும் கருப்பா இருக்கிற பையனுக்கு ஒரு ஒயிட்டா இருக்கிற பொண்ணு கிடைச்சா எவ்வளோ அவன் சந்தோஷமாவான் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் நிதிஷும் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாரு. ஸோ எங்களுடைய பர்மிஷன் ஓகே, பொண்ணுடைய பர்மிஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேளுங்க அப்படின்றதுக்கு அந்த பெண் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தொடக்கத்துல வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பின்னாடி அவங்களுடைய அம்மாவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போக அவங்களுடைய அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கருப்போ சிவப்போ கலர் வந்து சாப்பாடு போட போறது இல்லை, ஆகையினால கருப்பா இருந்தா கூட பரவாயில்ல, ரொம்ப வசதியான குடும்பம் அப்படின்றாங்க. நீ போயிட்டனா உண்மையிலேயே உன்னுடைய லைஃப் நல்லா இருக்கும். உன்னுடைய அப்பா உன்னை விட்டு சாகும்போது உனக்கு 3 வயசு தான். இதுவரை நான் உன்னை 3 வயசுல இருந்து வளர்த்துட்டு இருக்கிறேன். உன்னை யாருக்கிட்ட கட்டி கொடுத்தா நீ ரொம்ப சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஆகையினால இந்த நிதிஷை நீ திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெண்ணை வந்து வற்புறுத்தி இருக்கிறாங்க. ஸோ அம்மா சொல்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக கருப்பா இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தை வச்சு அவங்க 2 பேருக்கும் திருமணமும் நடக்குது. ஸோ இந்த திருமணம் நடக்குது அப்படின்னா நிதிஷ் நான் சொன்ன மாதிரி பெரிய பணக்காரர் இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா வரதட்சணையா 1 கிலோ நகை கேட்டிருக்கிறாங்க. அதை பெண் வீட்டார், அதாவது விசித்ராவுடைய அம்மா 1 கிலோ நகையும் போட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்க, நான் என்னுடைய மகள் 3 வயசுல இருக்கும்போது நான் தனியா சம்பாதிச்ச எல்லாமே இதுதான், இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, ஏன்னா எனக்கு வயசு வந்து 60 வயசு ஆகுது, இதுக்கப்புறம் என்னால் சம்பாதிச்சு எதுவும் பண்ண முடியாது, என்னுடைய மகளை உங்களுடைய மகள் மாதிரி வச்சு பாதுகாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகளை விட்டு இவங்க எப்பவும் போல சவுதிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நிதிஷ்கும் விசித்ராவும் ஸோ கல்யாணம் ஆகணும் கொஞ்ச நாள் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. கரெக்டாக வந்து ஒரு பெண் குழந்தையும் அவங்களுக்கு பிறகுது. அந்த பெண் குழந்தை பிறந்து ஓரிரு மாதத்திலே என்ன ஆகுது அப்படின்னா, நிதிஷ் என்ன பண்றான்னா, தான் கூட வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், அவரு வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா வியாபாரி தான், சரிங்களா. அவருடைய கல்யாணத்துக்கு போறாரு. அங்க திருமணத்துக்கு போகும்போது அப்ப பெண் வீட்டார் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய நண்பன் நம்மளை விட பணம் வந்து கம்மியா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர், அவனே பெண் வீட்டார் கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேல தங்கம் போட்டு இருக்கிறாங்க, ஆனா நம்மளுக்கு வெறும் 1 கிலோ தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ எப்படியாவது இதை நம்ம விசித்ரா கிட்ட சொல்லி இன்னும் நிறைய தங்கம் வந்து போட சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நேரா வராரு. நேரா வந்துட்டு தன்னுடைய மனைவி கிட்ட, ஸோ எனக்கு வந்து நீங்க கொடுத்த வரதட்சணை எங்களுக்கு பத்தலை, ஆகையினால உங்க அம்மா கிட்ட சொல்லி இன்னும் எனக்கு ஒரு 1/4 கிலோவோ அல்லது அரை கிலோவோ தங்கம் கொடுங்க, அப்படி இருந்தாதான் உன்னை நான் இங்க வச்சு குடும்பம் நடத்த முடியும், இல்லைன்னா நீ கிளம்பி உன்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டதுமே விசித்ரா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாவது பணமோ அல்லது நகையோ வேணும் அப்படின்னா எதுவா இருந்தாலும் என்னுடைய அம்மா கிட்ட கேளுங்க, நான் கேட்க மாட்டேன். ஏன் அப்படின்னா என்னுடைய அப்பா என்னை விட்டு சாகும்போது 3 வயசு, 3 வயசுல இருந்து என்னுடைய அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளோ 1 கிலோ தங்கத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டாங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஆகையினால நான் வந்து எது ஒண்ணுமே கேட்க மாட்டேன். பாரு, பெண்ணு சின்ன வயசுல இருந்தே நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாம் பார்த்து அதை புரிஞ்சுக்காம திரும்ப கேட்கறான்னு சொல்லி என்னுடைய அம்மா என் மேலே கோவப்படுறாங்க. என்னுடைய அம்மா உனக்கு கயிற்று நீட்ட சொன்னாங்க, நான் கயிற்று நீட்டுறேன், இப்போ நமக்கு ஒரு குழந்தையே பிறந்திருக்குது, சரிங்களா, நீங்க எதுவாக இருந்தாலும் என்னுடைய அம்மா கிட்ட கேட்டுங்க அப்படின்னு சொல்லி விசித்ரா தன்னுடைய கணவன் கிட்ட சொல்ல, ஓ அப்போ நீ உன்னுடைய அம்மா கிட்ட நீ எதுவுமே பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா தன்னுடைய மனைவி கிட்ட சொல்ல, ஆமாம் நான் என்னுடைய அம்மாவை இதுக்கப்புறம் கஷ்டப்படுத்த விரும்பல, ஏன் அப்படின்னா அவங்களுக்கு 60 வயசுக்கு மேல ஆகுது, இதுக்கப்புறம் அவங்க சம்பாதிக்கக்கூடிய அந்த கொஞ்சம் பணத்தை வச்சு அவங்க நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விசித்ரா சொல்ல, இதெல்லாம் கேட்காத நிதிஷ் என்ன பண்றான் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய மனைவி மேல பயங்கரமா எரிஞ்செஞ்சு விடுறது, கோபத்தை காட்டுறது, தேவையில்லாம இழுத்து போட்டு அடிக்கிறது, இது மாதிரியான சம்பவத்துல எல்லாம் ஈடுபடுறான். ஸோ அதோடு இல்லாம நிதிஷ் கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய மனைவி வந்து பைத்தியமா மாத்த வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறான். இவ உயிரா இருக்கிற வரைக்கும் நமக்கு வேற இன்னொரு பொண்ணா கூட நம்ம திருமணம் செஞ்சுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து திருமணம் செஞ்சு குடும்பம் நடத்தணும் அப்படின்றது இவங்களுடைய பிளான் கிடையாது. யார் வந்து நிறைய தங்கம் போடுவாங்களோ அந்த தங்கத்தை வச்சு ஏற்கனவே இவங்க பெரிய கோடீஸ்வரர் தான். ஆனா அவங்க வீட்டுல நான் தான் முன்னாடி சொன்னேன், எவ்வளவு கோடி கோடியா இருந்தாலும் கவலை கிடையாது. ஆனா எவ்வளவு தங்கம் போடுறாங்களோ ஸோ வேற எதனா இன்னொரு பொண்ணை நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்றோம் அப்படின்னா, நிதிஷ் தன்னுடைய மனைவியை அடிச்சு அவங்க மயக்கமா இருக்கும்போது அவங்களுக்கு மொட்டை அடிச்சு விடுறான். ஏன் அப்படின்னா ஸோ இவன் வந்து ரொம்ப கருப்பா இருக்கிறான், இவன் வந்து ஒயிட்டா இருக்கிறதுனால இவ ஏதாவது யாருன்னா நம்ம பண்ற கஷ்டத்துக்கு இவ யாருன்னா தேடி போயிட்டான்னா நம்ம பேரெல்லாம் கெட்டு போயிடும்.
ஸோ இவளை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சித்திரவதை பண்ணி ஒன்று இவ இறந்து போயிடணும், இல்லைன்னா எனக்கு எதுவுமே வேணாம், என்னை விட்டா போதும்னு சொல்லி நம்மளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல இது நிதிஷனுடைய சகோதரி காதுக்கு போது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது மாதிரி எல்லாம் உங்க அண்ணன் இது மாதிரி பண்றாரு, நீ ஒரு பெண் தானே, நீ இது மாதிரி உன்னை சித்திரவதை பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, அதற்கு அவங்க ஒரு பெண்ணுன்னு கூட கொஞ்சம் கூட பார்க்காம என்னுடைய அண்ணன் பண்றது எல்லாமே சரிதான், மூடிட்டு போயிட்டு என்னுடைய அண்ணன் என்னென்ன சொல்றாரு அது எல்லாம் கேள்வி அப்படின்னு சொல்லி அவங்களும் சரா மாதிரி இவங்களை அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சதோடு மட்டும் இல்லாம அந்த மொட்டை அடிச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த மொட்டை அடிச்சது மேல உனக்கு இன்னும் அழகு கேக்குதா அப்படின்னு ஸோ கத்தியெல்லாம் எடுத்து அந்த தலைமையிலே அப்படியே போட்டு சிராச்சிருக்கிறாங்க. அதனால நிறைய காயங்கள் ஏற்பட்டு இருக்குது, ரத்தமும் வடிஞ்சு போயிருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அவங்களுடைய மாமனார் மாமியார் கிட்ட போயிட்டு விசித்திரா கேட்குறாங்க, இவ்வளோ கொடுமை பண்றாங்க, இந்த ஆள் என்ன தொட்டு தாலி கட்டின ஒரு கணவன், அவன் அடிக்கிறான் சரி ஓகே, இந்த பெண் உங்களுடைய பெண்ணு என்ன அடிக்கிறாளே, இது எந்த விதத்துல நியாயம்? நீங்க உயிரா இருக்கிறீங்க, உங்க எதிர்க்க இது மாதிரி நடக்குது, உங்க பொண்ணுக்கு இது மாதிரி நடந்தா நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதெல்லாம் பொருட்படுத்தாத அவங்களுடைய மாமனார் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, அப்படிதான் பண்ணுவோம், நீங்க உங்களுடைய அம்மா கிட்ட சொல்லி இன்னும் அரை கிலோ நகை போட்டு இங்க இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா இங்கிருந்து நீ கிளம்பி போயிடு, நீ இருக்கிறத விட செத்து போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நான் செத்து போயிடுறேன் அப்படின்னா ஒரு குழந்தை பிறகாத முன்னே நீங்க சொல்லியிருந்தா நான் இறந்து போயிருப்பேன். ஒரு என்னை நம்பி ஒரு ஜீவன் ஒரு குழந்தை பிறந்தது, இந்த டைம்ல நீங்க செத்து போயினா நான் எப்படி போயிருது? அதோடு இல்லாம என்னுடைய அம்மா சவுதியிலிருந்து நான் இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் துரோகம் பண்ற மாதிரி ஆயிடும். அப்போ உங்களை சுத்தி வளைச்சு பார்த்தா உங்களுக்கு தேவை இன்னும் அரை கிலோ தங்கம் தானே, நீங்க இன்னும் கவலைப்படாதீங்க, நான் இன்னும் ஓரிரு மாதத்தில் கிளம்பி என்னுடைய அம்மாவோட போயிட்டு என்னுடைய அம்மா கிட்ட சொல்லி அதை வாங்கிட்டு நான் கொடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த குடும்பத்துல கொஞ்சம் அமைதி நிலவுது. ஸோ நிதிஷ் என்ன பண்றான் அப்படின்னா எப்பவும் போல நார்மலான ஒரு குடும்பத்துக்கு போறான், தன்னுடைய மனைவி கிட்ட பாசம் காட்டுற மாதிரி நடிக்கிறான். இது மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய மாமனார் என்ன பண்றான் அப்படின்னா, மனித மிருகம், அந்த மிருகம் வீட்டுல யாரும் இல்லாத போது இவங்களை ஸோ பாலியல் துன்புறுத்தல்களை உள்ளாக்குறான். சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காத விசித்ரா, இன்னும் நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா நமக்கும் பாதுகாப்பு இல்லை, நமக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, நாம எப்படியாவது இங்கிருந்து நம்ம கிளம்பி நம்மளுடைய அம்மாவோட போயிடணும் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. போயிட்டு ஓரிரு நாள் தன்னுடைய அம்மா கிட்ட எதுவுமே பேசாம ரொம்ப மௌனமா இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய அம்மா கேட்கறாங்க, ஏமா தலையில எல்லாம் மொட்டை வச்சிருக்கிற, என்னம்மா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, எதுவும் இல்லம்மா, தலையில வந்து பொடுகு இருந்தது அப்படின்னு சொல்லி வேற ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி திசை திருப்பி இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பெத்தவங்களுக்கு தெரியும் தன்னுடைய மகள் ஏதோ ஒரு துயரத்தில் இருக்கிறா, அதை சொல்றதுக்கு தான் இங்க வந்திருக்கிறா, இதனாலதான் தலையிலெல்லாம் கூட மொட்டை வச்சிருக்கிறாங்க அப்படின்றது அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ஸோ ஒரு பெத்தவங்களுக்கு தெரியாதான் ஒரு மகள் எந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஸோ அவங்க தெளிவா உணர்ந்து தன்னுடைய மகள்கிட்ட கேட்கறாங்க, என்ன நடந்தது தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லி.
அதே மாதிரி விசித்ரா இங்க நடந்த ஒவ்வொரு சித்திரவதை பத்தியும் எல்லாமே எடுத்து சொல்ல, இது எல்லாமே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பின்னாடி ஏதாவது ஒரு எவிடன்ஸா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆடியோவையும் வீடியோவும் கொஞ்சம் கொஞ்சம் மேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி மேக் பண்ணி வச்சுட்டு, இது நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னை நான் விட்டுற மாட்டேன், நீ எது வந்தாலும் தைரியமாயிரு, இங்கிருந்து போகும்போது உனக்கு அரை கிலோ நகை தானே, நான் எப்படியாவது இங்க இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நான் கேட்டு உனக்கு நான் போட்டு அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கரெக்டாக இந்த சம்பவம் எல்லாம் ஜூன் 6, 7 அந்த நாளில் நடக்குது. ஜூன் மாதம் 8ஆம் தேதி. ஸோ காலையில் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கிளம்பி வேலைக்கு போறாங்க. யாருன்னா விசித்ராவுடைய அம்மா வந்து கிளம்பி வேலைக்கு போறாங்க. ஸோ இவங்க எப்படா போவாங்கன்னு பார்த்திருந்த விசித்ரா என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய அம்மாவுக்கு 60, 62 வயசு ஆகும்போது கூட நம்ம துன்பத்தை தரமே, இதுக்கப்புறம் அவங்க ஒருவேளை இவங்க அரை கிலோ நகைய எப்படியாவது கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு போட்டாலும் கூட திரும்ப நம்ம அங்க போனோம் அப்படின்னா திரும்ப நம்மள சித்திரவதை பண்ணி ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம கொலை தான் பண்ண போறாங்க. ஸோ அங்க நம்ம இறந்து அனாதை பணமா போறதை விட தன்னுடைய அம்மா வீட்லயே இறந்துட்டா எவ்வளோ மேல் அப்படின்னு சொல்லி நம்பி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய அம்மாவுக்கு தெரியாம விஷ பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த விஷத்தை எடுத்து முதல்ல தன்னுடைய குழந்தைக்கு, இந்த 1.5 வயசு குழந்தைக்கு எதுக்கு பிறந்தது எதுக்கு இறக்குறனே தெரியாத அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த குழந்தைக்கு கொடுத்ததோடு மட்டும் இல்லாம இவங்களும் குடிச்சிட்டு அங்கேயே இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ கரெக்டா மதியம் கிட்டத்தட்ட ஒரு 12:30 மணிக்கு வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க விசித்ராவுடைய அம்மா. வீடு பூட்டி இருக்கு, உள் பூட்டு. ஸோ கதவை தட்டி பாக்குறாங்க. ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லவே இல்லை. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா எமர்ஜென்சிக்கு கால் பண்றாங்க. எமர்ஜென்சி கால் பண்ணி அங்கிருந்து விரைந்து போன அங்க இருக்கக்கூடிய அதாவது போலீஸ், அதாவது நம்ம பாஷையில அவங்க போலீஸ், அவங்க என்ன சொல்றாங்களோ ஸோ அந்த போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அந்த டோர் உடச்சு உள்ள போயிட்டு பார்த்தா 2 உயிர்கள் இங்க இறந்து கிடக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ அவங்கள அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி பண்ணதுல என்ன வருது அப்படின்னா அந்த 1.5 வயது குழந்தையும் இவங்களும் விஷம் குடிச்சுதான் இறந்துருக்கிறாங்க. அதோடு இல்லாம அவங்களுடைய தலையில ஒரு சில சிராய்ப்புகள் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அட்டாப்சி வருது. இதை பார்த்துட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க இறந்த அன்னைக்கு நான் முன்னாடி சொல்லியிருப்பேன் சரிங்களா, 8 மணிக்கே கால் பண்ணி அவங்க மீது வழக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாம் கேட்ட போலீஸ் இவ்வளோ ஒரு கொடுமையான விஷயத்த நான் பண்ணியிருக்கிறாங்க, இது எல்லாமே பண்ணிட்டு இவங்க ரொம்ப பெரிய பணக்காரன் அப்படின்ற ஒரு மதாப்புல இவ்வளோ ஜாலியாக சுத்தி இருக்கிறாங்களே அப்படின்றத மனசுல வச்சு ஒரு ஒருத்தரையா ஸோ முதல்ல வந்து நிதிஷ் கைது பண்றாங்க. பின்னாடி அவங்களுடைய மாமனார், அதுக்கப்புறம் அவங்களுடைய மகள், இவங்க எல்லாரையுமே கைது பண்ணி கொண்டு எடுத்துன்னு போயிட்டு பாரதிய நியாய சம்ஹிதா ஆர்டிகல் 85 பிரகாரம் இவங்க மீது தண்டனை, அதாவது என்ன அப்படின்னா ஒரு பெண்ணை வந்து துன்புறுத்தி சாகடிச்சதுக்காக தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி வரதட்சணை கொடுமை சட்டம் 1961 ஆர்டிகல் 3 மற்றும் 4 இதன் கீழே வந்து ஸோ வழக்கு வந்து பதிவு செய்றாங்க. ஏன் அப்படின்னா வரதட்சணை கொடுத்து பத்தலை அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா இவங்க கிட்ட கேட்டு துன்புறுத்துனதுக்காகவும், அதே மாதிரி ஆர்டிகல் 108 பிரகாரம் ஒரு நபரை தற்கொலைக்கு தூண்டக்கூடிய அந்த ஆக்டின் பிரகாரமும் இவங்க மேல வந்து வழக்கு பதிவு செய்றாங்க. அதே மாதிரி நியாய சம்ஹிதா ஆர்டிகல் 85, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த ஆர்டிகல் 85 பிரகாரம் கணவனுடைய அப்பா, அதாவது மாமனார் தன்னுடைய சொந்த மருமகளை பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தாங்க அப்படின்ற இன்னொரு கேஸும் அவங்க மேல பதிவுப்பட்டு, ஸோ இத்தனி வழக்கின் கீழே அவங்க மேல வந்து கேஸ் பதிவுப்பட்டு இன்னும் வந்து அந்த விசாரணை போயிட்டு தான் இருக்கு. ஸோ இதுக்குண்டான இன்னும் வந்து சரியான ஒரு நீதியோ நியாயமோ இன்னும் கிடைக்கவே இல்லை. ஸோ ஏன் அப்படின்னா 8ஆம் தேதி தான் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு 14 தான், சரிங்களா? ஸோ இதை பற்றி என்ன அப்டேட் வருது அப்படின்னு நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பணக்காரன் இன்னும் எவ்வளோ வேணும், இன்னும் எவ்வளோ கோடி நம்ம கோடி கோடியாக நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு தான் அலையிறான். ஸோ ஏழைக்கு பண்ணணுமே, அது ஒரு ஏழை பெண்ணு தானே, நம்ம இவ்வளோ இவ்வளோ கேட்குறமே, அவங்க முடிஞ்சது இவ்வளோ கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி உணராத அந்த நிதிஷ் குடும்பத்தார் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.